வாரம் ஒரு தியானம் செய்தியினை தொடர்ந்து கேட்டு வரும் நண்பர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தின் பின்பகுதி. தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். தேவனுடைய சமூகத்தில் தேவனுடைய பிள்ளைகள் தங்களை தாழ்த்த வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதே சமயத்தில் பிறரை குறித்து நாம் தவறான எண்ணம் கொள்ளக்கூடாது என்றும் வேதம் சொல்லுகிறது. நம்மை குறித்து உயர்வாக நினைப்பது என்பது எல்லாருக்குள்ளாகவும் தோன்றுகிற ஒரு காரியம்தான். ஆனால் பிறரை குறித்து நாம் அற்பமாக நினைக்கக்கூடாது. தேவாலயத்துக்கு ஒரு பரிசேயனும் ஒரு ஆயக்காரனும் கடந்து போனார்கள். பாருங்க, அந்த பரிசேயன் தேவ சமூகத்துல போகிறவன் தான், ஜெபிக்கிறவன் தான், அவன் தேவனை அறிந்தவன் தான். வாரத்திற்கு இரண்டு முறை தேவனுடைய சமூகத்தில் அவன் உபவாசித்து ஜெபிக்கிற பழக்கமுடையவன். தன்னுடைய வருமானத்தில் எல்லாம் தசம பாகத்தை மறைக்காமல் தேவனுக்கென்று கொடுக்கிறவன். பாருங்க, அவன் உபவாசித்து ஜெபிக்கிற பழக்கம் உள்ளவன், தேவனுக்கு முன்பாக உண்மையாக இருந்து வருமானத்திலெல்லாம் தசம பாகத்தை கொடுக்கிறவன். அது மட்டுமல்ல, தேவ சமூகத்துக்கு ஜெபிக்கும்படியாக அவன் கடந்து போகிறவன். இவ்வளவு நல்ல காரியங்கள் அந்த பரிசேயனுடைய வாழ்க்கையிலே இருந்தது. ஆவிக்குரிய பிள்ளைகளுக்குள்ளாக இப்படிப்பட்ட நற்காரியங்கள் காணப்பட வேண்டும். ஆனால் இந்த பரிசேயன் தனக்குள்ளாக இருந்த அந்த ஆவிக்குரிய காரியங்கள் அல்லது நற்காரியங்களை குறித்து பெருமை பாராட்டுகிறவனாக இருந்தான். பாருங்க, அவன் பரிசுத்தமுள்ளவன், தேவனை அறிந்தவன், வேதத்தை அறிந்தவன், வேதத்துக்கு கீழ்ப்படுகிறவன், தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறவன், தேவனுக்கென்று உதாரத்துவமாக கொடுக்கிறவன்.
இப்படி அநேக நல்ல காரியங்கள் அவனுக்குள்ளாக இருந்தும் கூட அந்த நற்காரியங்களை குறித்த பெருமை அவனை அறியாமலேயே அவனுக்குள்ளாக ஒளிந்து இருந்தது. ஆவிக்குரிய பிள்ளைகள் நம்முடைய உள்ளத்தை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த பரிசேயனுக்குள்ளாக அவனுக்கே தெரியாமல் ஒருவேளை இந்த பெருமை ஒளிந்து இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதை போலவே நமக்குள்ளாகவும் கூட நம்முடைய அறிவை குறித்து, நம்முடைய படிப்பை குறித்து, நம்முடைய பதவியை குறித்து, நம்முடைய வீட்டை குறித்து, நம்முடைய சம்பளத்தை குறித்து, நம்முடைய திறமைகளை குறித்து, நம்முடைய அழகை குறித்து பெருமை இருக்கலாம். நமக்கே சில வேளையில் அது தெரியாது. ஆகையினால்தான் சங்கீதக்காரன் ஆண்டவரே என்னுடைய இருதயத்தை ஆராய்ந்து சோதித்து பாரும் என்று ஜெபிக்கிறான். தேவ சமூகத்துல கடந்து போய் வேத வசனத்தை நமக்கு முன்பாக வைத்து கொண்டு நம்மை ஆராயும் போதுதான் நம்முடைய உள் மனதில் எப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறது என்பதை தேவன் வெளிப்படுத்துவார். இந்த தேவனை அறிந்த பரிசேயன் பெருமை உள்ளவனாக இருந்தான். அநேக ஆவிக்குரிய தகுதிகள் இருந்தும் கூட தேவ சமூகத்தில் அவன் தாழ்த்தப்பட்டானாம். எவ்வளவு பெரிய ஆவிக்குரிய மனிதனாக இருந்தாலும் கூட பெருமைக்கு இடம் கொடுக்கும்போது தேவன் அவனை தாழ்த்தி விடுவார். ஆனால் இந்த ஆயக்காரனை பாருங்கள். அவன் தேவனை அறியாதவன். உபவாசம் என்று சொன்னால் என்னவென்று அவனுக்கு தெரியாது. மற்றவர்களிடத்துல லஞ்சம் வாங்கித்தான் அவனுக்கு பழக்கம், யாருக்கும் கொடுத்து பழக்கம் கிடையாது. ஆனால் தேவனுடைய சமூகத்துல வந்து தேவனை அறிந்த பிறகு அவன் தூரத்துல நின்றான். தன்னுடைய கண்களை கூட வானத்துக்கு நேராக ஏறெடுக்க அவன் துணியவில்லை. தன்னுடைய பாவங்களை எல்லாம் அறிந்து உணர்ந்தவனாக மார்பில் அடித்து கொண்டான். ஒருவேளை இந்த பாவத்தோடு கூட நான் செத்து போனால் நரகத்துக்கு போய்விடுவேனோ என்று அவன் கதறினான். ஆகையினால பாவியாகிய என் மேல நீர் கிருபையாயிரும் என்று சொல்லி தேவனுக்கு முன்பாக தன்னை அவன் தாழ்த்தினான். பாருங்க, அவனிடத்திலும் பணம் இருந்தது, வீடு இருந்தது, சொத்து இருந்தது, சொகுசு இருந்தது, எல்லாமே இருந்தது. அதை குறித்து அவன் கவலைப்படவில்லை. என்னுடைய வேலையை விட்டு விட்டு வந்திருக்கிறேன், பணத்தை விட்டு விட்டு வந்திருக்கிறேன், என்னுடைய பதவி உயர்வை விட்டு விட்டு வந்திருக்கிறேன். ஆகவே நான் அதை குறித்து உமக்கு முன்பாக பெருமையாக பேசுவேன் என்று தேவ சமூகத்தில் அவன் சொல்லவில்லை.
இந்த உலகத்தில் நான் சம்பாதித்து வைத்த எல்லாமே தூசியை போன்றவைகள், எதற்கு உதவாதவைகள். ஆகவே அவன் தன்னுடைய பாவத்தை உணர்ந்தவனாக மார்பில் அடித்து கொண்டு பாவியாகிய என் மேல இரக்கமாக இரும் என்று தன்னை தாழ்த்தி கதறுகிறான். அவன் அப்படி தன்னை தாழ்த்தி கதறினபடினாலே தேவன் அவனுடைய பாவத்தை மன்னித்து அவனை நீதிமானாக்கி உயர்வானவனாக அவனை வைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனால் நாம் உயர்த்தப்படுவதற்கு நமக்குள்ளாக தேவையானது தாழ்மை.